கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி இரண்டிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் பதினான்கு பதினான்கின் பின்பகுதி சொல்லுகிறது, நல்ல மனுஷனோ தன்னிலே தானும் திருப்தி அடைவான். திருப்தியான வாழ்க்கை வாழ வேண்டுமானால் நல்ல மனிதர்களாக நற்குணசாலிகளாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து வனாந்தரமான இடத்திலே போதனை பண்ணி கொண்டிருந்த பொழுது இரவு நேரம் நெருங்கி கொண்டிருந்தது. அப்பொழுது வந்திருந்த ஜனங்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும். சீஷர்களை கேட்டார், தங்களிடத்திலே இல்லை என்றார்கள். ஒரு சிறுவனிடத்திலே இருந்து ஐந்தப்பமும் இரண்டு மீனும் ஆண்டவருடைய கைக்கு சென்றது. ஆண்டவர் அதை ஸ்தோத்தரித்து பரிமாறச் சொன்னார். வேதம் சொல்லுகிறது, எல்லாரும் திருப்தியாக சாப்பிட்டார்கள். எல்லாருக்கும் திருப்தி கிடைத்தது. ஏன் தெரியுமா? பொறுமையாக அமைதியாக இயேசுவினுடைய போதனைகளை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இயேசுவினுடைய போதனைகளை நற்குணசாலிகள் தான் கேட்க முடியும், நற்குணசாலிகள் தான் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். இன்றைக்கு அநேகர் இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை ஏற்றுக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களுடைய போதனைகள் இந்த உலகத்திற்கானவைகளாய் கூட இருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவனுடைய போதனைகள் மாத்திரம்தான் இந்த உலகத்திற்கும் பரலோகத்திலே வாழ்வதற்கும் உகந்தவைகளாக இருக்கிறது. எனவே நற்குணசாலிகளாய் வாழுங்கள், நற்குணம் உள்ளவர்களாய் வாழுங்கள், நல்ல மனிதர்களாய் வாழுங்கள். மற்றவர்கள் உங்களை பார்த்து நல்ல மனிதர்கள் என்று சொல்ல வேண்டும். பரலோகம் உங்களை நல்லவர்கள் என்று சொல்ல வேண்டும். இயேசு கிறிஸ்து உங்களை நல்லவர் என்று சொல்ல வேண்டும். உலக மனிதர்கள் சிலர் நல்லவர் என்று சொல்லுவார்கள், ஆனால் அது அல்ல, அது மாறக்கூடியது. கர்த்தர் உங்களை நல்ல மனிதன் என்று சொல்லும்படியாய் வாழுங்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல மனுஷனுக்கு ஆசீர்வாதங்கள் உண்டு.
நல்ல மனிதர்களாய் வாழ்ந்து பாருங்கள். தீய பழக்கங்கள், தீய குணாதிசயங்கள் உங்களை விட்டு அப்புறப்படுத்துங்கள். நற்குணசாலிகளாய் வாழுங்கள். நற்குணம் உங்களுக்கு நன்மையை கொண்டு வரும். குணசாலிகளாய் வாழுங்கள், குணமுள்ளவர்களாய் வாழுங்கள். நீங்கள் அற்புதத்தை காண்பீர்கள் உங்கள் வாழ்க்கையில. நல்ல குணமுடையவர்களாய் வாழுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நல்ல காரியங்களை, நல்ல வெற்றிகளை, நல்ல வெளிச்சத்தை, நல்ல வாழ்க்கையை, நல்ல தொழிலை, நல்ல ஆசீர்வாதங்களை, நல்ல வருவாயை தந்து ஆசீர்வதிப்பார். நல்ல மனிதனாக வாழுங்கள். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.